பெரியவர்கள் அனைவருக்கும் காலை நேர வணக்கம். இன்றைய நாளிலே காலம் சென்ற தெய்வ திரு அருணாச்சலம் அவர்களுடைய நினைவு நாள். அது நிமித்தமாக அவருடைய குடும்பத்தார் அனைவருமாக சேர்ந்து நமக்கு இந்த காலை நேர உணவு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அவருடைய குடும்பத்தார்கள் திருமதி திரு சந்தியா, மனோஜ், சேதுராமன், உஷா, அன்ருத், பிரத்யும்னன் ஆகியோர் தர்மபுரியை சேர்ந்தவர்கள். அதனாலே நமக்கு உணவு அளித்திருக்க நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். காலம் சென்ற அருணாச்சலம் அவருடைய ஆன்மா சாந்தி அடைந்திருக்கும் என்ற நம்பிக்கையிலும் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தவும் நாம் ஒரு நிமிடம் நம் தலையை தாழ்த்தி பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். நன்றி. பொதுவான பிரார்த்தனை செய்யலாம். ஆதியும் நீயே, அந்தமும் நீயே, ஜோதியும் நீயே, கொடுப்பதும் நீயே, உண்பதும் நீயே, உம் ஆலயம் நானே, உம்மை வணங்குபவனும் நானே, என்றும் புகழ் உமக்கே சமர்ப்பணம். ஓம் பகவான், ஓம் பகவான், ஓம் பகவான். அனைவருமாக சேர்ந்து இக்குடும்பத்தாரை நாம் வாழ்க வளமுடன் சொல்லி வாழ்த்துவோம். வாழ்க வளமுடன். ரைட், சாப்பிடலாம். சாப்பாடு போடுமா?